அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்லேருந்து எஸ் தியாகராஜன். சரிங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு திருமண பொருத்தம், நவீன திருமண பொருத்தம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலான் இருக்கோம். திருமண பொருத்தம் அப்படின்னா அதில் இன்றைக்கி நிறையா பேர் ஒரு ஒரு திருப்தியே இல்லாமல் இருக்கிறாங்க. திருமண பொருத்தத்தில் மட்டும் நிறையா பேர் ஒரு திருப்தியே இல்லாமல் இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் ஜாதகம் பொருத்தம் பார்த்து கொடுத்தோம்னா அடுத்த ஜோசியர் பார்த்து பொருத்தம் இல்லைன்றாங்க. இதனால் நம்மளுக்கு கெட்ட பேராகுது, அல்லாட்டி அவருக்கு கெட்ட பேராகுது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒரு கஸ்டமர் வர்றாங்கன்னா அவங்க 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 ஜோசியர் தான் சொல்கிறத நம்புவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்லி ஆகணும். அப்போ நம்மளும் படித்த விதம் தப்போ இல்லை, எந்த ஜோசிய விதமும் படித்தது யாருமே தப்பு இல்லை, சொல்கிற விதம் தான் தப்பு. இதில் பொருத்தம் இருக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம பார்க்குற வழிமுறை, அது யாரோ எப்படியோ பார்த்துட்டு போகிறாங்க, நம்ம பார்க்குற வழிமுறை எளிமையான வழிமுறையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு முதல் முதல்ல தோஷம் என்ன இருக்குதுன்னு முதல்ல பாருங்கள். இந்த ஜாதகத்தில் என்ன தோஷம் இருக்குதுன்னு முதல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷம் இருந்தால் ராகு கேது தோஷம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு கல்யாணம் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி ராகு கேதுனுடைய நட்சத்திரமாவது இருக்கணும், அப்படி கல்யாணம் பண்ணணும். எப்படிங்க? ராகு கேது தோஷம் இருக்கணும், அப்படி இல்லாட்டி ராகு கேது நட்சத்திரம் இருக்கணும். திருவாதிரை, சுவாதி, சதயம், அஸ்வினி, மகம், மூலம், இந்த 6 நட்சத்திரம் இருந்தால் அந்த ராகு கேது தோஷம் பண்ணனா ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி ராகு கேது எந்த கட்டத்தில் இருக்குதோ அதே கட்டத்தில் ராகு கேது இருந்தாலும் ஓகே. அல்லது அம்சத்துலேயாவது அந்த ராகு கேது இந்த ஆணுடைய ஜாதகத்தில் ஒரு ராசி கட்டத்தில் ராகு கேது இப்போ மீனத்துலேயும் கன்னிலையும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு பொண்ணோட ஜாதகத்தில் ராசிலேயோ அம்சத்துலேயோ, அது அது ராசிலேயோ அம்சத்துலேயோ ராகு கேது அதே இடத்துல இருந்துச்சுன்னா அது ஓகே. ராகு கேது தோஷம் இருந்தாலும் சரி இல்லாமல் இருந்தாலும் சரி. ஏன்னா கும்பலக்கணத்துக்கு மீனம் வந்து 2ஆம் இடத்துல ராகு இருந்தால் அது ராகு கேது தோஷம். இந்த பொண்ணுக்கு மீன லக்னமெல்லாம் இல்லை, ஒரு தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்களேன். ராகு கேது அந்த மீனத்துலேயும் கண்ணிலையும் இருந்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க ராகு கேது தோஷம் இல்லாமல் கட்டணும்னா நட்சத்திரம், அதாவது ராகு கேதுனுடைய நட்சத்திரம் வாங்கியிருக்கணுங்க. அப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த ராகு கேது ராசிலேயும் அம்சத்துலேயும் ஒரே கட்டத்தில் இருந்துச்சுன்னா அது ஓகே. இது ராகு கேது தோஷத்தை ஒன்றும் பண்ணுறதில்ல. சண்டை வந்தாலும் 4 செவத்துக்கு மேலே அந்த சண்டை வர்றதில்லை. அந்த மாதிரி அமைப்பு நிறையா இருக்குது, நான் பார்த்தாச்சு. அதே மாதிரி அதை நீ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் தோஷம் உள்ளவங்க செவ்வாய் தோஷம் நட்சத்திரமாக இருந்தால் பார்த்துக்கோங்க. இல்லாட்டி செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் மேட்ச் பண்ணுங்கள். செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் கிடைக்கலையா, செவ்வாய் நட்சத்திரம் இருந்தால் பாருங்கள், அதை பண்ணலாம். இல்லாட்டி லக்னத்தில் செவ்வாய் இருந்தாலும் ஓகே. இந்த 3 அமைப்பும் இந்த செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு, அது ஆணுக்கு செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், பெண்ணுக்கு வந்து செவ்வாய் லக்ன செவ்வாயாக இருக்கணும். அப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா இது செவ்வாயினுடைய நட்சத்திரமாக இருக்கணும். இல்லாட்டி செவ்வாய் தோஷம் எங்கே இருந்தாலும் பரவாயில்லைங்க. அந்த மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கிறதா பார்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் மேட்ச் ஆகும். அப்போ தோஷத்துக்கு தோஷம் நம்ம மேட்ச் பண்ணியாச்சு, விட்டுருங்க. இதுதான் வந்து அதனுடைய அமைப்பு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பொருத்தத்தில் தினம் கணம் யோனி ராசி ரச்சு ஸ்திரீ தீர்க்கம். எப்படிங்க? தினம் கணம் யோனி ராசி ரச்சு ஸ்திரீ தீர்க்கம், இந்த 5 வகையான 6 வகையான பொருத்தத்தில் ஏதோ 2 பொருத்தத்துக்கு உங்களுக்கு அலௌடு. 2 பொருத்தம் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா பிள்ளையினுடைய ஜாதகத்துக்கும் பையனுடைய ஜாதகத்துக்கும் முக்கியமான பொருத்தம் தாலி பொருத்தமும் ரச்சு பொருத்தமும் ரொம்ப ரொம்ப, இந்த தாலி பொருத்தமும் யோனி பொருத்தமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தாலி பொருத்தமும் யோனி பொருத்தமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 2 பொருத்தம் மட்டும் எல்லா ஜாதகத்துக்கும் எடுத்துக்கோங்க. இதில் வந்து விருப்ப திருமணம், மாமன் பொண்ணு அத்தை பொண்ணு, இதுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குதுங்க. அதாவது இதெல்லாம் மனசு ரீதியாக புதிதாக ஒரு நபரை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். புதிதாக ஒரு நபரை பார்க்குறோம், இங்கே வந்து புதிதாக ஒரு பொண்ணை பார்க்குறோம். இந்த 2 பேருக்கும் சேர்ந்த சேர்க்கைக்கு தான் இத்தனை பொருத்தமும் வருதுங்க. அந்த காலத்துலேயே யாருமே பொருத்தமெல்லாம் பார்க்கல, இன்ன வரைக்கும் நல்லா தான் இருக்கிறாங்க. அதனால் மன பொருத்தம் அப்படிம்பாங்க. அதனால் விருப்பப்பட்ட திருமணமாக இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம விதிவிலக்கு இல்லை, நம்ம தடை இல்லை. அது வந்து நீங்கள் தொழில் தர்மம், அதை நீங்கள் விட்டுறணுங்க, அது வேறு வழியே இல்லைங்க. அதாவது சொந்தமாக இந்த மாம்புள்ள, தாய் மாம்புள்ள, அத்தை உள்ள, அக்கா உள்ள, இந்த மாதிரி உறவினர்களுக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் பொருத்தமெல்லாம் இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் ஓகே, கோயிலில் பூ கேட்டு பண்ணிக்கங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிடுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு சரி. இதை போய் நம்ம பிரிக்க வேண்டிய அவசியம் நம்மக்கிட்ட இல்லைங்க. அதனால் இதை பார்த்துங்க. இது வந்து அது ஒரு சப்ஜெக்ட், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்மளது வந்து பார்த்திங்கன்னா தினம் கணம் யோனி ராசி ரச்சு அந்த ஸ்திரீ தீர்க்கம். ஸ்திரீ தீர்க்கங்கிறது வந்து குழந்தை பாக்கியத்துக்கு முக்கியமான பொருத்தம், 5ஆம் இட பொருத்தம். அது நீ கண்டிப்பாக இருக்கணும் குழந்தை பாக்கியத்துக்கு. ரெண்டாவது தாலியும் யோனியும் இருக்கணும். இந்த யோனின்னு உறவு, கணவன் உறவு, தாலிங்கிறது நிரந்தரமாக நமக்கு தாலி காலத்தில் இருக்கணும் அப்படிங்கிற உறவு. மீதியில் எனக்கு 6 பொருத்தத்தில் 2 பொருத்தம் இல்லாட்டி பரவாயில்ல, 4 பொருத்தம் முக்கியமாக இருந்தே ஆகணும். அந்த முடிவு பண்ணிக்கோங்க. இந்த எந்த பொருத்தமாக தான் சரி, தினம் கணம் ராசி, இந்த 3ல் ஏதாவது 2 இல்லாட்டியும் பரவாயில்ல, இந்த மீதி இந்த 3ம் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. மீதி இருக்கிற 3 இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து முக்கியமான பொருத்தம். சரி, இதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிரக அடைவுகள். கிரக அடைவுகள் நம்ம எப்படி பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு பாருங்கள். கிரகத்தில் முதல் கிரகம் ராஜ கிரகமான சூரியன். சூரியனுக்கு சூரியன், சூரியனுக்கு சூரியன் 6 8 வரக்கூடாது. அதாவது நம்மளுடைய சூரியனும் அவங்களுடைய சூரியனும் 6 8 வரக்கூடாது. அது வந்து சஷ்டாசமும் வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா குழந்தையை பாதிக்கும், நம்மளுடைய அதிகாரத்தை பாதிக்கும். ஓகேங்களா? குழந்தையும் பாதிக்கும், நம்மளுடைய அதிகாரத்தை பாதிக்கும். அதனால் சூரியன் வந்து நமக்கு 6 8 வரக்கூடாது. நம்ம உயர்வு நிலைக்கு போகிறதா இருந்தால் கூட இந்த ஜாதக சேர்க்கையில் உயர்நிலைக்கு போக முடியாது.
அது வந்து அந்த சூரியன் 6-8 இருக்குது. நம்ம யார், நம்ம மனைவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் நண்பர்களோட பழகினா கூட நீங்கள் உங்களோட சூரியனும் அவரோட சூரியனும் 6-8 இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது. நம்மளும் மேலேற முடியாது, அவங்களும் மேலேற மாட்டாங்க. அதனால் இது வந்து சூரியனுக்கு சூரியன், சரி அந்த சப்ஜெக்ட் வேறு, நான் சொல்கிறது திருமண பொருத்தத்துக்கு வரேன். சூரியனுக்கு சூரியன் 6-8 வரக்கூடாது திருமண பொருத்தத்தில், ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு லக்னம், மனசுக்கு மனசு 6-8 வரக்கூடாதுங்க. மனசுக்கு மனசுன்னா ரெண்டு பேர்த்துடைய பேச்சுவார்த்தைங்க, பேசி சுமூகமாக போகணும். பொழுதன்னைக்கு சண்டை போட்டே இருந்தால் அது என்னது? அதனால் லக்னத்துக்கு லக்னம் 6-8, அதாவது சஷ்டாசகமாக வரக்கூடாது. இரண்டாவது பார்த்திங்கன்னா மனசுக்கும் மனசு, சந்திரன் உடலுக்கு உடல், அதுவும் 6-8 வரக்கூடாது. உடலுக்கு உடலும் 6-8 வரக்கூடாது. எப்படிங்க சேர்க்க வேணும் இல்லையா? அப்புறம் எதுவாக இருந்தாலும் அந்த சந்திரன் வந்து 6-8 வரக்கூடாது, சஷ்டாசக தோஷம் யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு தான் நம்ம விதியே இருக்குதுங்க. இதில் வந்து ரெண்டு இதுக்கு விதி எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் சஷ்டாசகம் வரலாம். ஏன்னா அதிபதி ஒரே அதிபதி செவ்வாய் இருக்கிறதுனால சஷ்டாசகம் வரலாம். துலாம் ராசியும் ரிஷப ராசியும் சஷ்டாசகம் வரலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து சுக்கிர பகவான் இருக்கிறதுனால சுக்கிரன் வந்து ஒரே நட்சத்திரமாக இருக்கிறனால நீங்கள் அதுக்கு சஷ்டாசகம் வரலாம். இதை தவிர மேற்கொண்டு யாரும் சஷ்டாசகம் வரக்கூடாது. அதில் நீங்கள் கம்ஃபர்மேஷனாக கரெக்டாக இருங்க, ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் முடிஞ்சிச்சு. அடுத்தது சுக்கிரன், ஆசைக்கு ஆசை, பொருளாதாரத்துக்கு பொருளாதாரம். சுக்கிரனுக்கு சுக்கிரன் 6-8 வரக்கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரனுக்கு சுக்கிரன் வந்து ஆசை, ஆசைக்கு ஆசை 6-8 வரக்கூடாது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுபோக வந்து பாருங்கள், நீச சுக்கிரனும் ஆட்சி உச்ச சுக்கிரனும் சேர்த்து வைக்கலாங்க. நீச சுக்கிரனுக்கு ஆட்சி உச்ச சுக்கிரன் சேர்த்து வைக்கலாம். இது வந்து நீசமாயிருச்சுன்னு வச்சுங்களேன், சுக்கிரன் நீசமாயிருச்சுன்னா அவங்களுக்கு யார் வேணால் ஆட்சி பெற்ற சுக்கிரனாக இருக்கணும், அல்லாட்டி உச்ச சுக்கிரனாக இருக்கணும். இப்படி இருந்தால் அவங்களுக்கு காம்ப்ரமேஷன் ஆகி போகும். ஓகே. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சுக்கிரன் 6-8 வரக்கூடாது, சஷ்டாசம் வரக்கூடாது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு செவ்வாய் மங்களகாரகன், செவ்வாய்க்கு செவ்வாய் 6-8 வரக்கூடாது. இவரோட செவ்வாய்க்கும் அவரோட செவ்வாய்க்கும் 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ இப்படி இருந்தால் அதுவும் உங்களுக்கு மங்களகரமான விஷயங்கள் எதுவும் குடும்பத்தில் கொஞ்சம் தடை தாமதமாயிட்டு கிடக்கு அப்படிங்கிறக்காக 6-8 வரக்கூடாது. வீடு மனை வண்டி வாகனம் அமைக்கக்கூடிய யோகங்கள்லாம் தடையாயிட்டே கிடக்கு அப்படிங்கிறக்காக செவ்வாய்க்கு செவ்வாய் 6-8 வரக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்குதுங்க. அதுக்கப்புறம் குரு பகவான், குரு பகவானுக்கு குரு பகவான் 6-8 வரக்கூடாது. ஏன்னா குரு பகவானுங்கிறது பெரும் பணம், பெரும் பணத்துக்கு அதிபதி, பெரும் பணத்துக்கு அதிபதி குரு பகவான், குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி குரு பகவான், நல்ல நேரத்துக்கு அதிபதி குரு பகவான், சுபகாரியத்துக்கு அதிபதி குரு பகவான். அப்போது இந்த குரு பகவான் 6-8 வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு இது எல்லாமே தடையாகும். குழந்தை பாக்கியம் தடையாகும், பூர்வீக சொத்து பத்துக்கள் இருந்தாலும் தடையாகும், நல்ல நேரம் தடையாகும், எல்லா விதமான எல்லாமே சகலமும் அடங்கினது தான் அந்த குரு பலன். அந்த குரு பகவான் உங்களுக்கு 6-8 இருந்துட்டால், உங்களோட குரு அவங்களோட குரு 6-8 இருந்துட்டால் அது உங்களுக்கு எதுவுமே நடக்காது, நடக்காது, தடையாயிட்டே கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இது வரக்கூடாது. இதில் ஒரு 2 கிரகம், இதில் நான் சொன்ன விஷயத்தில் ஒரு 2 கிரகம் சூரியன் சுக்கிரன், செவ்வாய், குரு, இதில் ஒரு 2 கிரகம் 6, 8, 12 இப்போதைக்கு வரலாம். வந்தால் அது ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க, வரலாம், சமாளித்து வாழ்க்கை போயிடுது. மீதி 3 கிரகமோ 4 கிரகமோ 6, 8 வந்துச்சுன்னா அந்த அந்த திருமணத்தை சேர்த்து வைக்கணுங்கிற அவசியமே நமக்கு கிடையாதுங்க. அதனால் 2 கிரகத்துக்கு இதுக்கு 6, 8 6 8 வரலாம், சஷ்டாசம் வரலாம். இப்போ நான் சொன்னது பாருங்கள், உங்களுக்கு பொருத்தத்துலேயுமே உங்களுக்கு 10 பொருத்தம் இருக்குதுங்க. 10 பொருத்தத்தில் முக்கியமான பொருத்தம் 6 எடுத்து அந்த 6ல் 2 இல்லாட்டி பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறோம். எப்படிங்க? 6 அதாவது தினம், கணம், யோனி, ராசி, ரச்சு, ஸ்திரீ தீர்க்கம். இந்த அப்போ 6 பொருத்தம். அதுக்கு மேலே இருக்குது ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம், மகேந்திர பொருத்தம் எல்லாம் இருக்குதுங்க. இதெல்லாம் விட்டுட்டு இந்த முக்கியமான 6 பொருத்தத்தை எடுத்து இதில் 2க்கு உங்களுக்கு அனுமதி தர்றோம். அனுமதி நம்ம எடுத்துக்கலாம், சாரி, அனுமதி நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா லக்னம், ராசி, சூரியன், சுக்கிரன், செவ்வாய், குரு, இந்த 6ல் உங்களுக்கு 2க்கு அனுமதி. 2க்கு அனுமதி. முக்கியமாக சஷ்டாசக தோஷம் ஏற்படுத்த முடியாது. சஷ்டாசகம் கண்டிப்பாக உங்களுக்கு விதிமுறைக்கு உட்பட்டு அது சஷ்டாசக தோஷத்தை மட்டும் முழுமையாக இருக்கணும். மீதி ராசிக்கு மட்டும் முழுமையாக இருக்கணும். மீதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது எடுத்துக்கலாம். எதுங்க, குருவுக்கு குருவாக இருந்தாலும் சூரியனுக்கு சூரியன் இருந்தாலும் எல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் ஜமாளிச்சு போய்க்கு மீதி கிரகங்களெல்லாம் சமாளிச்சு விட்ரும். இப்போது சூரியன் சஷ்டாசகம்னா கௌரவ பிரச்சனை, குரு சஷ்டாசகம் ஆகாமல் இருந்தால் அந்த கௌரவத்தை சமாளிச்சு சரி போடா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கும். இந்த மாதிரி சஷ்டாசகம் இப்படி இந்த மாதிரி 6 கிரகங்களுக்கு உங்களுக்கு 2க்கு அனுமதிங்க. அதே மாதிரி 6 பொருத்தத்துக்கு அது 2 அனுமதிங்க. இந்த மாதிரி இருக்குங்க. தோஷத்துக்கு நான் சொல்லிட்டேன், தோஷம் இருந்தால் தோஷம் இல்லாமல் இருந்தால், தோஷம் இல்லாமல் இருந்தால் நட்சத்திரங்களாக இருந்தாலும் சரிங்க, அதே இடத்துல கிரக கடை இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பொருத்தங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. அதுவாக வந்து பொருத்தம் பார்க்கக்கூடிய நான் பொருத்தம் பார்த்துக்கோங்க, இதுதான் வந்து சிறப்பு. அதுபோல் பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 பொருத்தம் அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் நல்லா வாழ்க்கை தரம் நல்லா இருக்குது. அந்த அமைப்புகள் பார்த்துக்கோங்க. மேற்கொண்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.